புதிய தமிழ் மொழி பெயர்ப்பு. இது எங்களோட நைன்த் டீமோட ஹெட்டிங். இதை வச்சுதான் நாங்க வந்து பேச போறோம். எப்படி வந்து விவிலியம் வந்து தமிழ் மொழி பெயர்க்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பேச போறோம். இது எங்களோட மதுரவாயல் அந்தோணியார் ஆலயத்துல வந்து இது நாங்க நடத்துறோம். பைபிள் எக்ஸிபிஷன் வருஷ வருஷமா இது வந்து நடந்துட்டு இருக்கு. நாங்க நிறைய பேர் எஃபெக்ட் போட்டு நிறைய வேலைலாம் செஞ்சு இதை நாங்க வந்து கலந்துக்கிறோம். எங்களுக்கு இதுல ஒரு மகிழ்ச்சி உண்டாகுது. இப்ப நாங்க வந்து நைன்த் நாங்க வந்து ஒன்பதாவது வகுப்பு படிக்கிறோம். இது நாங்க வந்து சொல்ல ஆரம்பிக்கிறேன். சீர்திருத்த அவையை சேர்ந்தவர்கள் ஒருத்தவர் தான் பெர்த்தலயூ சீகன்பால்க். ஒரு ஆயிரத்தி எழுநூத்தி பதினைந்தாம் ஆண்டுல தரங்கம்பாடியில் உள்ள அச்சகத்தில் புதிய ஏற்பாடு நூல்களை எல்லாமே முதல் முதலாக தமிழில் மொழிபெயர்க்கப்பட்ட மொழிபெயர்த்தார். அந்த மொழிபெயர்க்கப்பட்ட புத்தகத்தின் முதல் பக்கம் இதுவே. சர்வேஸ்வரன் என்ற வார்த்தை இவரே வந்து முதல் முதலா பயன்படுத்தினார். பழைய ஏற்பாட்டு நூல்கள்ல ரூத்து புத்தகம் வரைக்கும் இவர் தான் தமிழ்ல மொழிபெயர்த்தார்.
சீர்திருத்த அவை மொழிபெயர்ப்பு ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு பிலிப் ஜோகன் பப்ரிஷஸ் வந்து தமிழ்ல மொழிபெயர்ந்தார். இவர் வந்து பராபரன் என்ற வார்த்தையை பயன்படுத்தினார். இந்த அந்த திருவிழத்தின் காட்சி.
பதினெட்டாம் நூற்றாண்டுல ஹென்றி பவர் மொழிபெயர்த்தார். இவர் தான் முத முதல்ல கர்த்தர் என்ற வார்த்தையை பயன்படுத்தினார். வடமொழி எழுத்துக்கள் இதுல நிறைய இருக்கிறதுனால இது எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ளப்படல.
பத்தொன்பதாம் நூற்றாண்டுல L P Larson, C H Meenagan, Rajalingam இவங்கெல்லாம் மொழிபெயர்த்தாங்க. இவங்களாலதான் லோகம்ன்ற வார்த்தையை மாற்றி உலகம்ன்ற வார்த்தை மாற்றப்பட்டது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலாம் ஆண்டு சத்திய வேதமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு பரிசுத்த வேதமும் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டது.
சீர்திருத்த அவையும் கத்தோலிக்கரும் சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலுல இந்த பொது மொழிபெயர்ப்பு பணியை ஆரம்பிச்சாங்க. முப்பத்தி நாலு விவிலிய அறிஞர்களும் எண்பத்தி நாலு தமிழ் விவிலிய அறிஞர்களும் இந்த பணியில ஈடுபட்டாங்க. ஆஹ் இந்த பணியை முடிக்கிறதுக்கு இருபத்தி ஓரு ஆண்டுகள் ஆச்சு. இறுதியா இந்த ரெண்டு அவையும் சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து நவம்பர் திங்கள் இருபத்தி ஆறு மதுரையில இந்த பொது மொழிபெயர்ப்பை வெளியிட்டாங்க. இந்த திருவிவிலியம் தான் இப்ப நம்ம பயன்படுத்துறது.
இது வந்து பைபிள் வந்து கடந்து வந்த பாதை. முத முதல்ல பைபிள் தமிழ்ல எப்படி மொழிபெயர்த்தாங்க, அந்த ஃபர்ஸ்ட் எடிஷன்ல இருந்து இப்ப லாஸ்ட் எடிஷன் வரைக்கும் எட்டு எடிஷன் இருந்திருக்கு. அதை ஒவ்வொன்றா வருஷப்படுத்திருக்காங்க. இதுல குழந்தைகளுடைய பங்களிப்பு ரொம்ப அதிகமா இருந்தது. நம்ம சொன்னதெல்லாம் ஒழுங்கா கீழ்ப்படிந்து அதுக்கேத்தாப்புல எல்லாருடைய ஒத்துழைப்போட இது எல்லாருமே தெரிஞ்சுக்கிறதுக்காக, பைபிளுடைய வரலாறு எல்லாருமே தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த இது.